வணக்கம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று ஏர்பிடித்து வாழும் விவசாயிகளின் பெருமையை பார் முழுவதும் எடுத்துக்கூறிய நன்னெறி நூல் நம் திருக்குறள் வழிவாழும் நம் தமிழர்களால் கொண்டாடப்படும் உழவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி செலுத்தும் பெரும் திருவிழா இந்த பொங்கல் பண்டிகை நாம் அனைவராலும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது, கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த பண்டிகை பல இருந்தும் இந்த பொங்கலுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு? இந்த பொங்கல் என்பது உழவர்களுக்கு, தமிழர்களுக்காகவும் உழவர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு பெரும் திருவிழா இந்த பொங்கல் பண்டிகை. சாதி, மத, மொழி, இன வேறுபாடு அனைத்தும் கலந்து, அனைவரும் கலந்து, அனைத்து மக்களும் இணைந்து கொண்டாடக்கூடிய ஒரு பெரும் திருவிழா தான் இந்த பொங்கல் திருவிழா. உணவு உண்ணும் அனைவரும் உழவருக்கு நன்றி தெரிவிக்கும் பெரும் திருவிழா தான் இந்த பொங்கல் திருவிழா. இந்த பொங்கல் பண்டிகையை நம்ம வந்து கொண்டாடும் போது நம் வாழ்க்கைக்கு தேவையான நாலு நல்ல விஷயங்களை இந்த பொங்கல் பண்டிகை நமக்கு கொடுத்துட்டு போகுது. நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். முதல்ல வந்து போகி அன்னைக்கு பழையன கழிதலும் புதியன புகுதலும்ன்ற ஒரு பெரிய ஒரு கொள்கையை நம்ம, அதாவது பழைய கஷ்டத்தையே நினைச்சு ஏங்கிட்டே இருக்காத, பழைய துன்பங்களை துயரங்களை நம்ம அதுக்குள்ளே சுழன்று வாடிட்டே இருக்காத, அதை கடந்துட்டு புதிய வாழ்க்கைக்கு முன்னேறி வான்னு சொல்லி நமக்கு ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸ் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் பெரும்பொங்கல் நம்ம சொல்லுவோம். அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும் பெரிய பாசிட்டிவிட்டி, பெரிய நம்பிக்கையை நமக்குள்ள விதைக்கும். அந்த நம்பிக்கையும் அந்த புத்துணர்ச்சியும் நம்ம அன்னைக்கு ஒரு நாள் இல்லாம அந்த வருஷம் ஃபுல்லா கொண்டு போகணும்னா, அதுபடி செயல்பட்டோம்னா நம்ம வாழ்க்கையில சாதிக்க முடியாத விஷயங்கள் எதுவுமே இருக்காது. மூணாவது உழைப்பின் உன்னதம். ஆமா, உழவர்கள்ன்றது உழைப்பவர்கள் தான் உழவர்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மழை பெய்யுது அப்படின்னா எங்கேயோ ஒரு ஓரம் ஒதுங்கி நிற்க பார்ப்போம். ஆனா விவசாயம் மட்டும்தான் வீட்டுக்குள்ள இருந்து ஓடி வயலுக்கு வருவோம். வயலுக்கு வந்து மழையில வந்து வர தண்ணி வந்து சரியா வரப்பு வழியா போறதுக்கும், அந்த மழையை மாத்துறதுக்கும், தன்னோட பயிருக்கு சரியா தண்ணி பாயறதுக்கும் ஓடி வந்து மழையில இயற்கையோடு சேர்ந்து வேலை செஞ்சு நம்ம அனைவருக்கும் உணவு கொடுக்கும் பெரும் தொழில் தான் இந்த விவசாயம். அந்த மாதிரி விவசாயிகளுக்கு நம்ம நன்றி தெரிவிக்கிற கடைசியா விஷயம் வந்து நாலாவது விஷயம் நன்றி உணர்வு. தமிழர்களுக்கும் மக்களுக்கும் கண்டிப்பா நன்றி உணர்வு எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லி எடுத்துரைக்கிற இந்த திருவிழா தான் பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகையில பாத்தீங்கன்னா நமக்காக உணவு கொடுத்த உழைத்த உழைப்பாளி உழவர்களுக்கும் அவரோட உறுதுணையாக இருந்த இயற்கை வளங்களுக்கும் இந்த கால்நடைகளுக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். அதாவது நன்றி உணர்வு நம்ம அத்தியாவசியன்றதை வந்து அருமையா இந்த பொங்கல் திருவிழா வந்து நம்ம எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குது. இந்த பொங்கல் திருவிழா என்பது நம்ம தமிழ் கலாச்சாரத்தின் அடிப்படை. நமது நன்றி உணர்வுக்கும் நமது உழைப்புக்கும் மகத்துவத்துக்கும் தேவையான ஒரு உண்மையான ஒரு நல்ல திருவிழா இந்த பொங்கல் பண்டிகையை நாம் ஏன் கொண்டாடுறோன்றதை நமது அடுத்த தலைமுறைக்கு நமது தமிழ் கலாச்சாரம் எந்த அளவுக்கு பழம்பெருமை கொண்டதோ அதே அளவு முற்போக்கு சிந்தனைகள் கொண்டதுன்ற ஒரு விளக்கத்தையும் நமது அடுத்த தலைமுறைக்கு முக்கியமா இயற்கை வளங்களை பாதுகாக்கணும். இந்த இயற்கை வளங்களால் தான் இந்த உலகம் வந்து இன்னும் இயங்குது. இந்த இயற்கை வளங்களை பாதுகாத்துக்கு தேவையான அனைத்து விதமான நல்லுரைகளும் நமது அடுத்த தலைமுறைகளுக்கு கண்டிப்பா நம்ம வந்து சொல்லி தந்து கடத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. இந்த பொங்கல்ல வெண்பொங்கலா நம்ம மனசு இருந்தா சக்கரை பொங்கலா வாழ்க்கை நல்லபடியா பொங்கும் என்று பொங்கலோ பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லி அனைவருக்கும் இனிய பொங்கல் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.